வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கண்ணீர் சிந்தியது போதும் kanni rasiயில் பிறந்தவர்களே, காலம் உங்களுக்குண்டான நேரத்தை, உங்களுக்குண்டான அதிர்ஷ்டத்தை, உங்களுக்குண்டான வாய்ப்பினை கொடுக்க போகிறது. காத்திருந்தது வீண் போகவில்லை. குரு வக்ரத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட உக்கிரமான சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் அனைத்தும் மாறி நிம்மதியை உங்கள் வீட்டு வாசலில் வந்து வைக்கப் போகிறது கிரகங்கள். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் நீங்கள் கூடிய தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, kanni rasiயை பொறுத்தவரை 2024 ஜென்மத்தில் கேதுவான் அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் ஒரு குழப்பம், ஒரு தடை, ஒரு தயக்கம், ஒரு பயம் மற்றும் உதவி செய்வதற்கு எந்த ஆட்களும் இல்லையே என்ற ஒரு மன விரக்தி உளைச்சல் உங்களிடம் இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் 9ஆம் வீடான ரிஷபத்தில் பாக்கியத்தில் குரு அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த குருவுடைய 5ஆம் பார்வை உங்களுக்கு கிடைத்ததிலிருந்து கொஞ்சம் விடுதலை விமோச்சனம் கிடைத்திருக்கும். இந்த ஒரு தருணத்தில் அதிரடி திருப்பம் ஏற்பட போகிறது. காரணம், அந்த குரு பகவான் அக்டோபர் 9 வக்ரம் அடைய போகிறார். அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் வரை அந்த குருவுடைய வக்ரம் தொடர்கிறது. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் குருவனுடைய வக்ரத்தால், குருவனுடைய வக்ர பார்வையால் நிச்சயம் திருப்பங்கள், அதுவும் அதிரடி திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். முக்கியமா அந்த குருபான் உங்களுடைய kanniக்கு 4ஆம் வீடான தனுசிற்கும் 7ஆம் வீடான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதனால் முதலில் அசையும் அசையா சொத்துக்களில் அதிரடி திருப்பங்கள் ஏற்படும். வீடு முதல் வண்டி வாகனம் வரை மாற்றங்களை நீங்கள் நிச்சயம் சந்திப்பீர்கள். அதனால் ஏற்றம் உண்டு. வீடு, வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள் மூலமாக லாபம் நிச்சயம் பார்ப்பீர்கள். படிப்பு, கல்வி விஷயத்தில் நிச்சயம் ஜெயம் உண்டு. படிப்புல வெற்றி பெற்று பட்டம், பெயர், புகழ் வாங்குவீர்கள். படிக்கின்ற விஷயத்துல ஒரு நல்ல ஒரு கௌரவம் உங்களுக்கு கிடைக்க போது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. தாய் மற்றும் தாய்வழி உறவுகள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன உளைச்சல் தீரும். திருமண தடை நீங்கி திருமண யோகத்தை நீங்கள் பெறுவது நிச்சயம். நண்பர்கள் மூலமாகவும் உறவுகள் மூலமாகவும் சில நன்மை திடீரென்று கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்த அல்லது உங்களுக்கு எதிராக இருந்த உறவுகள் துரோகியாகவும் எதிரியாகவும் இருந்தவர்கள் கூட இப்பொழுது இணக்கமாக, அதாவது உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தருணம் இதுவாக உங்களுக்கு இருக்க போகிறது. பெரிய பெரிய அதிகாரத்துல பதவியில் இருப்பவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். அறிமுகம் கிடைப்பதால் அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு உங்களுக்கு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவான் என்னதான் குழப்பினாலும் குருவினுடைய பார்வை நிச்சயம் உங்களுடைய பல இடத்திலிருந்து காப்பாற்றும் ஒரு தெளிவை கொடுக்கும். கையில் இருக்கக்கூடிய கல்வியும் நீங்கள் கற்ற வித்தையும் இப்பொழுது உங்களுக்கு பலனை கொடுக்கும், வரத்தை கொடுக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த ஒரு தருணத்தில் முக்கியமான முறையில் முக்கிய ஒரு 3 நிகழ்வுகள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது.
மேலும் முக்கியமாக ஒரு 3 விதத்தில் உங்களுக்கு நன்மை வரம் வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். அதில் முதல் விஷயமாக இங்கே சொல்லப்படுவது, உங்களுடைய kanni rasiக்கு 6ஆம் வீடான கும்ப ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு தருணத்தில் குருவுடைய வக்ரம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் உங்கள் கைவசம் உங்களுக்கு நண்பராக உறவாக மாறுவார்கள். எதிரிகள் தொல்லை, வழக்குகள் பிரச்சனை முடிவடையும். இரண்டாவது கடன் பிரச்சனை. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது வீட்டுக்கடன், நிலக்கடன் அல்லது கல்யாண கடன் என எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளாக இருந்தால் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள், கடன் பிரச்சனை குறையும். மூன்றாவது நோய் பிரச்சனை. நிச்சயமா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனையில் மயிரில் உயிர் தப்பினேன் என்று சொல்வார்கள். அதன்படி சிறிய மருத்துவ சிகிச்சையின் மூலமாக பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பது உறுதி. அப்படிப்பட்ட இந்த 3 நிகழ்ச்சியிலும் நிச்சயம் உங்களை காப்பாற்றும் குருவனிட வக்ரம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாய்ப்பினை பயன்படுத்திக்கங்க. மேலும் ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கின்ற காரணத்தினால் விநாயகர் மற்றும் ஜீவ சமாதி ஆன்மீக குருமார்களை வணங்குங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.